எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் பதினாலாவது பதிகம் பட்டி மேய்ந்து அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரம் கொண்ட அந்த பதிகத்தில் இன்னைக்கு நம்ம ஐந்தாவது பாசுரத்தை சேவிக்கலாம். மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொலத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீதக ஆடை உடை தாழ பெரும் கார்மேக கன்றே போல் வீதி ஆற வருவானை பிருந்தாவனத்தை கண்டோமே. இதுல என்ன சொல்றா பாருங்க. மாதவன் என் மணியினை, அந்த மாதவன் மான்றது லக்ஷ்மி, லக்ஷ்மி தேவியான் தேவியின் நாயகனான என் மணியினையின் ரத்தனத்தை வலையில் பிழைத்த பன்றி போல், வலையில போட்டா அந்த பன்னி தப்பிச்சு ஓடும் பொழுது எவ்வளவு அந்த வேகம், அந்த இவங்கிட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வெறித்தனமா ஓடுமாம். அப்படிப்பட்ட ஏதும் ஒன்றும் கொலத்தாரா, எனக்கு எதுவுமே தரமாட்டேன்றான், ஆனா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொட்டி கொட்டி கொடுக்குறான், எனக்கு ஒண்ணுமே தரமாட்டேன்றான். அப்படிப்பட்டவனை நம் ஈசன் தன்னை கண்டீரே. எங்கேயாவது பார்த்தீங்களா நீங்க? பீதக ஆம் பீதக ஆடை உடை தாழ, அவன் போட்டுன்னு இருக்கான் அந்த மஞ்சள் கலர் துணி, அது அப்படியே கழண்டு இடுப்புல இருந்து தழைய தழைய இருக்குது. எப்படி ஓடி ஓடி விளையாடுறதால, நடந்து நடந்து வர்றதால. பெரும் கார் மேக கன்றே போல், மின்னலோட கூடிய அந்த கார் மேகம் எப்படி இருக்கும் அது போல அந்த பீதாம்பரம், அந்த அந்த கரிய மேகத்தில் அந்த பீதாம்பரம் தழைய தழைய வீதியார வருவானை, அந்த வீதியில வரவனை நாங்க பிருந்தாவனத்துல கண்டோமே, பிருந்தாவனத்தை கண்டோமே அப்படின்னு இதுல சொல்றா. மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொலத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீதக ஆடை உடைத்தாழ பெரும் கார்மேக கன்றே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தை கண்டோமே. இதுதான் ஐந்தாவது பாசுரம். இந்த ஐந்து பாசுரங்களும் நம்ம டெய்லி சேவிக்க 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 நல்ல எளிமையான தமிழ் வார்த்தைகள், இது நமக்கு ஈஸியாக வரும். இதை நீங்கள் எல்லாரும் ஆற்றுல சேவிக்கணும், பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பமும், இதுதான் பகவத் சங்கல்பனா. கட்டாயம் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.